இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வெங்காய துவையல். வாங்க வெங்காய துவையல் எப்படி பண்ணிடலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துக்கணும். பூண்டு சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 இல்லை 4 மிளகாய் சேர்த்துக்கணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா அதை ஒரு ப்ரௌனாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். வெங்காயத்தை வதக்கி முடிச்சதுக்கப்புறம் அதை நல்லா வதக்கி முடிச்சிட்டக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி முடிஞ்ச அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கணும். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டோம். வதக்கி முடிஞ்சக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட நீங்கள் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கணும். கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வைக்கணும். நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் இதை போட்டு ஒரு சின்ன துண்டளவுக்கு புளி எடுத்துகிட்டு புளி அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்க வேணாம். தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ தாளிக்கிறது எப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கூடவே கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த கலர் ஆன உடனே கருவேப்பிலை. இதை சட்னியோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டா வெங்காய துவையல் ரெடி. இது நீங்கள் தோசை, இட்லி இல்லை சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணிக்கோங்க.